Hello guys, welcome back to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் ரவா கேசரி தான் செய்து காட்ட போகிறேன். வாங்க ரவா கேசரி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம்.
உங்களுக்கும் brownie, cup cake, birthday cake தேவைன்னு சொல்லி சொன்னால் ஆர்டர் பண்ணி கொள்ளலாம். நம்பர் கொடுத்துருக்கிறேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களோட ஆர்டர்களை பெற்றுக்கொள்ளலாம்.
அதுக்கு முதல் தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் ரவை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து சீனி, சீனியும் இதே கப்பால் வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். காண காணாதுன்னு சொல்லி சொன்னால் எடுப்போம். அடுத்தது பாதாம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது கேசரி பவுடர் எடுக்கையில் ஃபுட் கலர் மஞ்சள் கலர் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததாக வந்து தண்ணியும் பாலும், பால் எடுத்து வச்சுக்கிறேன். இதே கப்பால் ஒரு கப் தண்ணி ஒரு கப் பால் தான் விட போகிறேன். வாங்க நீ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் நாங்கள் ரவையை ஒருக்கா வறுப்போம். இப்போ நான் ஒரு சட்டி வச்சுக்கிறேன். அடுப்பு ஸ்லோவாக தான் விட்டுருக்கிறேன். இந்த சட்டி காயட்டும், நாங்கள் ரவையை வறுத்தெடுப்போம். இப்போ நான் ரவையை வறுக்க போகிறேன். ஆக கலர் மாற தேவையில்லை, ஒரு சூடர்னாலே காணும் ரவையில். அடுப்பு ஸ்லோவில் விட்டு வறுத்தெடுக்கணும். இப்போ நான் ரவை வறுத்துட்டேன். இனி ஆக வறுக்க தேவையில்லை, நிப்பாட்டுறேன். நிப்பாட்டிட்டு இன்னொரு ஈயத்தில் அந்த அந்த ஈயத்திலேயே போடுவோம். வறுத்தெடுத்தாச்சு. இப்போ நான் ரவை வறுத்த அதே சட்டியிலேயே நெய் விட்டு வச்சிருக்கிறேன். இந்த நெய்யில் பாதாம் சின்னனா வெட்டி வச்சுக்கிறேன். அதை பொரிச்சு எடுப்போம். இப்போ நாங்கள் பாதாமை லைட்டாக பொரிச்சு எடுப்போம். இப்போ நான் எடுத்துட்டேன், பொரிச்செடுத்துட்டேன் நெய்யில் பாதாமை. இப்போ அடுத்ததாக இதே நெய்யில் வந்து ரவையை வறுத்தெடுப்போம். தனியாக வறுத்தெடுத்து நாங்கள் தானே, இப்போ நெய்யில் வறுத்தெடுப்போம் ரவையை.
இதை நாங்கள் இப்போ இறக்கி வைப்போம். அடுப்பு நிப்பாட்டிட்டேன். வேறு ஒரு இடத்துல எடுத்து வைப்போம். இப்போ நான் ரவை எடுத்த அதே கப்லேயே ஒரு கப் தண்ணி, அடுத்தது ஒரு கப் பால், ஒரு கப் பால், ஒரு கப் அதையும் விட்டு வடிவாக கொதிக்கட்டும். பால் சேர்க்காம தண்ணியிலையும் செய்யலாம். நான் பால் இருந்ததால் பாலும் சேர்த்து தண்ணியும் நான் பாலும் பால் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமென்றதால, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை தருமென்றதால நான் பாலும் சேர்த்துருக்கிறேன். இது இனி கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் பால் கொதிச்சிட்டது ஃபுட் கலர் விடுவோம். நான் கேசரி பவுடர் எடுக்கல, ஃபுட் கலர் ஜெலோ தான் எடுத்திருக்கிறேன். இந்த பாலுக்குள்ளே விடுவோம். இப்போ கொதிச்சிட்டது. இப்போ நாங்கள் நெய்யில் வறுத்து வச்ச ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். கட்டி இல்லாமல் கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணணும். அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு இருக்கணும். அடிப்பிடிக்க விட்டுறக்கூடாது. இப்போ நாங்கள் சீனியை போடுவோம். நாங்கள் இப்போ சீனியை போட இலகிடும். இப்போ நாங்கள் கொஞ்சமாக நெய்யை விட்டு நெய்யை விட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
கட்டி இல்லாமல் கிண்டோணும். இப்போ நான் பாதாமை போடுறேன். மிக்ஸ் பண்ணுவோம். அடுப்பு ஸ்லோ ஸ்லோவாகவே இருக்கணும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். அடிப்பிடிக்க வச்சிடக்கூடாது. இப்போ நான் ஒரு தட்டில் நெய் தடவி வச்சிருக்கிறேன். இனி நாங்கள் அதில் போடுவோம். இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டுறேன். ஏலக்காய் தூளும் போடலாம். நான் ஏலக்காய் தூள் போட இல்லை. சட்டி அடி பிடிக்கவே இல்லை. நான் நான்ஸ்டிக் பேன் எடுக்க இல்லை, இதில் தான் எடுத்தேன்னா நான் சட்டி அடி பிடிக்க இல்லை. இப்போ பரவி விடுவோம். இப்போ பரவி விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறுனா பிறகு பார்ப்போம். இப்போ நாங்கள் வெட்டி விடுவோம் எங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
A few moments later.
Kesari எல்லாம் வெட்டின கேசரி எல்லாம் எடுத்துட்டேன். வடிவாக செட் ஆகிட்டுது. நல்லா நல்லா இருக்குது. நெய் போட்டு நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களை எங்களோட Sha's Vlogக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.